ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு திருப்பதியிலிருந்து விழுப்புரத்துக்கு குறைஞ்ச கட்டணத்தில் எப்படி வரலாம், அதாவது வெறும் ஐம்பது ரூபாயில் விழுப்புரத்துக்கு வந்துடலாங்க. அதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, சோலோவாக ட்ராவல் பண்ணுறவங்க டக்கு டக்குன்னு வர்றதுக்காகவும், குடும்பமாக போகிறவங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன்.
விழுப்புரத்துலேருந்து திருப்பதிக்கு தினசரி மூணு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்குது. அது தவிர வாரத்தில் ஒரு நாள் போகிற மாதிரி ஒரு மூணு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்குது. குறைந்த கட்டணத்தில் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் கனெக்டிவிட்டி இருக்கான்னா அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் திருப்பதியிலிருந்து விழுப்புரத்துக்கு காட்பாடி வழியாக ஒரு கனெக்டிங் பேசஞ்சர் ட்ரெயின் இருக்குதுங்க. அப்படி வந்தோம் அப்படின்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாயில் திருப்பதியிலிருந்து விழுப்புரத்துக்கு வந்துடலாம். சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதிகாலை ரெண்டு மணிக்குள்ளே திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா டைரக்டாக விழுப்புரத்துக்கு பேசஞ்சர் கட்டணமான ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட்டை வாங்கிக்கங்க. ட்ரெயின் நம்பர் அறுபத்தி ஆறு ஜீரோ இருபத்தி எட்டு, இது ஒரு மெமு பேசஞ்சர். திருப்பதியிலிருந்து காட்பாடிக்கு போகக்கூடிய ஒரு பேசஞ்சர். இந்த ட்ரெயின் காலையில் ரெண்டு மணிக்கு திருப்பதியிலிருந்து கிளம்பி மூணு நாற்பத்தஞ்சுக்கு சித்தூர் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு காட்பாடி வந்துடும். டைம் டேபிள் படி இந்த ட்ரெயின் காலையில் அஞ்சு மணிக்கு காட்பாடி வந்துடும்னு சொன்னாலும் கூட இது நாலரை மணிக்கெல்லாம் வந்துடுதுங்க. காட்பாடியில் அஞ்சு பத்துக்கு விழுப்புரத்துக்கு ஒரு மெமு பேசஞ்சர் கிளம்புதுங்க. திருப்பதியிலிருந்து காட்பாடி வந்த அதே மெமு பேசஞ்சர் தான் விழுப்புரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுதா அல்லது வேறு மெமு பேசஞ்சர் காட்பாடியிலேருந்து விழுப்புரத்துக்கு போகுதா அப்படிங்கிற டீட்டெயில் எனக்கு சரியாக தெரியலைங்க. அதே ட்ரெயின் விழுப்புரத்துக்கு தொடர்ந்து போகுது அப்படின்னா நாம் ட்ரெயின் மாற வேண்டிய அவசியம் இல்லை. வேறு ட்ரெயினாக இருந்தால் நம்ம பிளாட்ஃபார்ம் மாறி வேறு ட்ரெயினில் விழுப்புரத்துக்கு வந்துடலாம். இதை காட்பாடி ஸ்டேஷனில் விசாரித்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ட்ரெயின் நம்பர் அறுபத்தி ஆறு ஜீரோ இருபத்தஞ்சி, இது அதிகாலை அஞ்சு பத்துக்கு காட்பாடியில் கிளம்பி ஆறு முப்பதுக்கு போலூர், ஏழு பத்துக்கு திருவண்ணாமலை வழியாக வந்து ஒம்பது பத்துக்கு விழுப்புரத்துக்கு வரும்.
டைம் டேபிளில் ஒம்பது பத்துக்கு விழுப்புரத்துக்கு வரும்னு சொல்லியிருந்தாலும் கூட பெரும்பாலும் எட்டே முக்காலுக்கெல்லாம் வந்துருங்க. ஒருவேளை நீங்கள் திருப்பதியிலேருந்து Pondicherry போக வேண்டியிருந்தால் இப்போ நான் சொன்ன மாதிரி விழுப்புரத்துக்கு வந்துருங்க. சென்னை எக்மோர்லேருந்து ஒரு மெமு பேசஞ்சர் ட்ரெயின் நம்பர் அறுபத்தாறு ஜீரோ ஐம்பத்தி ஒன்று, இது விழுப்புரத் வழியாக Pondicherry போகுதுங்க. விழுப்புரத்துக்கு ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு வந்துடும். ஸோ நம்ம ஒம்பது பத்துக்கெல்லாம் விழுப்புரத்துக்கு வந்துடுறதுனால இந்த ட்ரெயினை கேப்சர் பண்ணி காலையில் பத்தரைக்கெல்லாம் Pondicherry போயிடலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். அது தவிர லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.